ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியா நர்ஸ் கால் பண்ணி உங்களுக்கு pregnancy kit வந்திருக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. சரின்னு வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். எனக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக எல்லாருக்கும் கொடுக்குறது தான். ஆனால் லாஸ்ட் டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்துட்டு எனக்கு அந்த அந்த ப்ரோட்டீன் பவுட்ரு வந்து ஒன்று தான் இருந்துச்சு. அந்த டேக் வந்து ஓப்பனாக இருந்தது. எனக்கு ஓப்பனாக இருந்ததுமே ஓப்பனாக இருந்துச்சு. நான் வந்துட்டு பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த நர்ஸும் எங்கள் ஏரியா நர்ஸ் இல்லை, அவங்களும் பார்த்தீங்கன்னா வேகமாக என்னை வந்துட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. கையில் சைனை வாங்கிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறமா பார்த்தா என் வீட்டுக்கார் போகிற வழியில் எல்லோரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டு ரெண்டு உள்ளே இருந்துச்சு. எல்லாருக்கும் எல்லார்ட்டும் அந்த ப்ரோட்டீன் பவுடர் ரெண்டு ரெண்டு இருக்கு, உனக்கு மட்டும் என்ன ஒன்று இருக்கா அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆமாம் ஒன்று தான் இருக்கா அப்படின்ட்டு சரி ஓகே அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து எங்கள் ஏரியா நர்ஸ்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஒரு சிலர் தான் அப்படி தான்ப்பா வரும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரின்னு விட்டுட்டேன். அதனால் இந்த டைம் செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு, அது மாதிரி நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி கொடுக்காங்க அப்படின்னா ரெண்டு ப்ரோட்டீன் பவுடர் இருக்கா, இல்லை ரெண்டு பேரிச்சம்பழம் இது இருக்கா, மூணு சிரப் இருக்கா, நெய் இருக்கா, எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம கவர்மெண்ட்லேருந்து நம்ம ப்ரெக்னென்ட் உமனுக்காக கொடுக்குறாங்க. அதுலேயுமே சிலர் வந்துட்டு இந்த மாதிரி ஏமாத்துறாங்க. அதனால் நீங்கள் இந்த டைம் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ப்ரோட்டீன் பவுடர் எதுக்குன்னா நம்ம மில்க் சப்ளிமெண்ட்டுக்காக சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட உடம்பு நல்லா விட்டமின்ஸ்க்காகவும் நம்ம வந்து இதை சாப்பிட்லாம். இது நம்ம வந்துட்டு க கவர்மெண்ட்டில் வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதுவே நம்ம வந்துட்டு மெடிக்கலில் வாங்கினோன்னா இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு அபோவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் இருக்கும். நமக்கு வந்து ஃப்ரீயாகவே வருது. அதனால் இதை வாங்கி நான் ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் அவ்வளோவா குடிக்கல. எனக்கு ஒரு பாட்டில் தான் கொடுத்தாங்க. அதுவுமே என்னால் சரியாக கன்சியூம் பண்ண முடியல. ஆனால் இந்த டைம் நல்லா குடிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த ப்ரோட்டீன் பவுட்ருக்குள்ளேயே வந்துட்டு ஸ்பூன் இருக்கும். அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம அதில் வந்துட்டு நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இந்த டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து குடிக்கலாம், இல்லாட்டா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இது வந்து அரை லிட்ரு நெய் கொடுத்துருக்காங்க. அப்புறமா தா சிங்க் சிரப் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு விட்டமின்ஸு இதெல்லாம் இருக்கும். ப்ளட் ரத்த உற்பத்திக்கு வந்து நல்லா ஒரு நல்லாயிருக்கும். அதோட டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு அரை அரை கிலோ டேட்ஸு, மொத்தத்தில் ஒரு கிலோ டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட வந்து டவல் கொடுத்துருக்காங்க. இந்த டவல் வந்துட்டு போன டைம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. இந்த டைம் வந்து பெருசாக இருக்குது. எனக்கு வந்துட்டு க்ரீன் கலர் தான் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு ரோஸ் கலர் எடுத்துகிட்டு இருந்தாங்களா, எனக்கு ரோஸ் கலர் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். எங்கள் ஏரியா நர்ஸ் இந்த தடவை இருந்ததுனால கேட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இலவசமாக அந்த இதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்களும் ஒரு வேளை கன்சீவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க. நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.